வணக்கம். இன்னைக்கு பதினோரு கரணத்துல ஆறாவது ஒரு கரணம் வணிசை கரணம். இந்த வணிசை கரணத்தை பத்தி நான் சொல்ல போறேங்க. வணிசை கரணத்தை குணாதிசயங்கள் என்ன, அந்த வணிசை கரணத்துக்கான உண்டான கிரகங்கள் யாரு, அதோட அதி தேவதை யாரு, இதை நீங்கள் முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் ஜாதகத்திலையும் திதி, நாமயோகம், கரணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ராசி நட்சத்திரத்துக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடியே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதி, நாமயோகம், கரணம், எந்த கரணத்தில் போதிருக்க ஒரு ஜாதகத்தில் முழுமையான ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. எல்லாரோட ஜாதகரும் எழுதியிருப்பாங்க. அதில் உங்களோட கரணம் வணிசை கரணமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பானவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள், கவர்மெண்ட்ல வேலை செய்கிறவங்க, சூரியனோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள். சரிங்களா? சூரியனோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள். நந்தி தேவரை வழிபாடு செய்ய வேண்டும் காலை மாலை. நந்தி தேவர், சிவன் முன்னால் இருக்கிற நந்தி தேவரை வழிபாடு செய்யுங்கள். பிரதேச காலங்களில், கர்ண நேரங்களில், மாசத்துல எட்டு நாள் அந்த கர்ண நேரம் வரும். சரிங்களா? அந்த கர்ணம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்போது உங்களோட கர்ணம் வந்து வணிசை கரணம் அப்படின்னு வரும்போது அந்த கர்ண நாளில் நந்தி தேவரை வழிபாடு பண்ணணும். மனசார நீங்கள் வேண்டிக்கணும். நீங்கள் என்ன நினைக்கணும், என்ன சாதிக்கணும், என்ன உங்கள் வேண்டுதலை அதை வந்து நந்தி முன்னாடி உக்காந்து ரெண்டு வில்வ இலை வச்சு ஒரு நல்ல எண்ணெய் தீபம் எடுத்து ஏற்றிங்கன்னா உட்காந்து அமர்ந்து அவரை வழிபாடு பண்ணி பாருங்க, சரியான ரிசல்ட் வரும். சரிங்களா? நல்ல ஒரு மா எப்படி சொல்ல, நீங்கள் நினைச்சது நடக்கும். கர்ணநாதனே காவலாளி, கர்ணநாதனே காப்பாற்றுவார், கர்ணநாதனே உங்களுக்கு வந்து அற்புதமான விஷயங்களை செஞ்சு காட்டுவார். உங்களுக்கு துணைவர் அவர் தான் சூரியன், நவகிரகத்தின் நாயகன் சூரிய பகவான். சூரியனை போல பிரகாசமாக அடைவீங்க. புரியுதா? உங்கள் துன்பங்கள்ல சூரியனை கண்ட பனி போல விலகும், படிப்படியாக அப்படி விலகினே இருக்கும். சூரியனை கண்ட சூரிய ஒளி வரும்போது என்ன இருக்குங்க, பனியெல்லாம் விலகிடுது இல்லையா? அந்த மாதிரி வந்து Karana Nadhan, இந்த வணிசை கரணத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரியனோட அதி தேவதை யாருங்க? நந்தி தேவர். நந்தி தேவரை வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு பிரதேச காலங்களில் பால், தேன், அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க. வாசனை திரவியங்கள் வாங்கித்தாங்க, அபிஷேக பொருள் வாங்கித்தாங்க, வாசனை திரவியங்கள் வாங்கித்தாங்க. இப்படி அபிஷேகத்துக்கு என்னென்ன பால் வாங்கி தரலாம், தேன் வாங்கி தரலாம், எப்படி சொல்றது, தயிர் வாங்கி அபிஷேகம் பண்ணலாம். எப்படி வேணால் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகத்துக்கு தேவையாது தேவையான பொருட்கள் அனைத்துமே நீங்கள் பிரதேச காலங்களில் வாங்கி தர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ரெண்டு இளநீர் வாங்கி தரலாம். பிரதேச காலில் பிரதேச நேரத்தில் நீங்கள் போயிடணும். போயிட்டு கரெக்டாக அந்த அபிஷேக நேரத்தில் போய் அவருக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அவர் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அவருக்கு பூஜை புனஸ்காரம் வந்து நீங்கள் உட்காந்து வேண்டிருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும்.
மாதம் ரெண்டு நாள் அந்த பிரதேசம் ரெண்டு வாட்டி வரும் பிரதேசம். இந்த பிரதேச காலையும் நீங்கள் அபிஷேகம் வாங்கி தரலாம், உங்கள் கர்ண நேரம்லாம் வாங்கி தரலாம். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நந்தி தேவருக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அதை டெய்லியும் தண்ணி தான் ஊற்றுவாங்க. ஆனால் ஃபுல்லாக அந்த பால் தேன் எல்லாமே அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அது பிரதோஷ காலில் மட்டும்தான் நந்திக்கு பண்ணுவாங்க. அந்த டைமில் நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுங்க. அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலிமா ஊதிய உயர்வு கிடைக்கும், புரியுங்களா? ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய் எக்ஸாம் எழுதணும்னா அந்த மாதிரி நேரத்தில் போய் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக அந்த கரணம் வணிசை கரணத்துக்குரியவர்கள் எல்லாம் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவீங்க. சரி, அரசாங்க உத்தியோகம் இல்லை சார், ஒரு ஆஃபீஸர், ஒரு வேலையில் ஒரு பொசிஷனான வேலையில் மேனேஜர், அந்த மாதிரி ஒரு இன்சார்ஜு, ஒரு எப்படி சொல்கிற டீம் லீடர், இப்படியும் இருக்கலாம். இந்த கர்ணத்தில் பிறக்கிறவங்க, வணிசை கரணத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே ஒரு எப்படி சொல்லுங்க அதிகாரம் நிறைந்த ஒரு வேலையில் இருப்பாங்க. இவங்க தான், இவங்களே ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க, இவங்க தான் டீம் லீடர், இவங்க சொல்கிறதான் அடுத்தவங்க கேட்குற மாதிரி வச்சுருவாங்க. என்ன சூரியன் இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்ய முடியாது இல்லையா? கௌரவத்தை ரொம்ப பார்க்குறவங்க. இவங்களுக்கு அந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துல மரியாதை கிடைக்கலாம், அந்த இடத்துல வேலையில் இருக்க மாட்டாங்க. அவங்க எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருக்கும், கரணம் வணிசை கரணத்துக்குரியவர்கள் இவங்களோட குணம் இதுதான். யாருக்கும் வந்து அடிப்பணிஞ்செல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்த மரியாதை அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவர்கள், அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவர்கள். அதனால அன்பா சொன்னா எல்லாம் கேட்டுப்பாங்க. நீங்கிட்ட போய் அதிகாரமா போய் சொல்லி இது செய்ய அது செய்ய சொன்னா கண்டிப்பா செய்ய மாட்டார்கள், கண்டிப்பா நிச்சயமா செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யணும்னா அவங்களை வந்து அன்போட பாசத்தோட பொறுமையா வந்து ஹேண்டில் பண்ணணும். அவங்கள பண்ணால் மட்டுமே அவங்கள வந்து ஜெயிக்க முடியும், ஜெயிச்சு காட்ட முடியும், எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவாங்க. அதனால சிவன் முன்னால் இருக்கிற நந்தி தேவரை வழிபாடு செய்யுங்க. அடிக்கடி காலம் அடுப்பாங்க, ஜல்லிக்கட்டு காலை டிவியில் காலை எழுந்தவொடனே காலம் அடுப்பாங்க. உங்கள் அருகாமையில் இருக்கிற சிவன் ஆலயங்களில் முன்னாடி இருக்கிற நந்தி தேவரை வழிபாடு பண்ணுங்க. நந்தியை பார்த்துட்டு சிவ வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? சிவன் கோயிலுக்கு போது முன்னாடி நந்தியை முதல்ல ரெஃபரன்ஸ், அவருக்கு ரெண்டு விளக்கு போட்டு, சரிங்களா, அவர் மேலே ஒரு வில்வ இலை, வில்வ மாலை இதெல்லாம் போடுங்க, புஷ்பாலங்காரம் பண்ணுங்க. அதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அவருக்கு செய்ய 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 உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். ஒரு ஏற்றம், மிக ஒரு ஏற்றம், ஒரு ஸ்டெப் முன்னேறுது. நான் மாதம் இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், இன்னும் பொசிஷனாக வாங்கணும், இன்னும் அதிகமாக சம்பளம் வாங்கணும், இன்னும் நான் ஒரு பொசிஷனாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நந்தி தேவரை வழிபாடு பண்ணணும். இந்த வணிசைக்கரத்தை பிறந்தவர் கண்டிப்பாக நந்தி தேவரை வழிபாடு பண்ணணும். பண்ணால் நல்லா இருக்கும். பண்ணி பாருங்க, தொடர்ந்து மாதம் எட்டு நாள் ஒழுக்கமாக இருங்க, வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் மாற்றம் நிச்சயமாக வரும் லைஃப்பில். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எனக்கு கால் பண்ணி சொல்லுவீங்க. நிச்சயமாக வழிபாடு பண்ணவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு கால் பண்ணவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் ஒரு சேஞ்சஸ் கிடச்சிருக்கு, எனக்கு நல்லா மாற்றம் இருக்குது சார், நல்லா வழிபாடு பண்ணுங்க சார். எல்லா தெய்வமும் உங்களை காப்பாற்றும். ஆனால் அதுக்கு முன்னாடி Karana Nadhan வழிபாடு பண்ணணும். குலதெய்வ வழிபாடு, Karana Nadhan வழிபாடு, இதெல்லாம் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த லக்னத்தில் அவர் சூரியன் கெட்டவர் அப்படி எந்த நிலையில இருந்தாலும் சரிங்க, கர்ணநாதனை காப்பாற்றுற வேலை மட்டும்தான். அவர் கெட்டவர், அவர் நல்லவர், லக்னத்துக்கு சுபர் இல்லை, சூரிய தசை நடக்குது, எனக்கு எப்படி ஆச்சு அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க.
Karana Nadhan வழிபாடு அது காப்பாற்றுற வேலை. உங்களுக்கு எந்த பிரச்சனை வராமல் பார்த்துப்பார். உங்கள் கூடயே இருந்து நல்ல விஷயங்களை செஞ்சு முடிப்பார். நல்ல ஒரு மாற்றத்தை எடுத்து நிச்சயமாக தருவார். அது லைஃப்பில் நடக்கும்போது நீங்கள் தான் தெரியும் உங்களுக்கு. அதனால் தொடர்ந்து நந்தி தேவரை வழிபாடு பண்ணுங்க. பிரதேச காலங்களில் பூஜை புனவாசாரங்களில் கலந்துக்குங்க. அவருக்கு பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக பண்ணுங்க. உங்கள் கையால் உங்களால் எவ்வளோ முடியுமோ, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு நந்திக்கு வழிபாடு பண்ணி உங்களோட அந்த கரணத்தோட இயங்க வைங்க. காளை மாட்டுக்கு எதனா சாப்பிட கொடுங்க. நிறைய இப்போ மாட்டு வண்டி காளை மாடு, நீங்கள் எங்கன்னா வெளியே போகும்போது ஒரு காளை மாடு குறுக்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி உங்களுக்கு நல்ல காரிய சித்தி ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்கள் போகும்போது காளை மாடை பார்க்குறீங்க, நீங்கள் போகும்போது நீங்கள் வெளியே போகும்போது உங்களுக்கு கிராஸ் ஆகுது. இந்த காரணத்துக்காரர்கள், வணிசை கரணத்துக்காரர்கள், நீங்கள் வந்து டெய்லி காலையில் எங்கன்னா வெளியே கிளம்பும்போது அர்ஜென்ட்டாக ஒரு முக்கியமான வேலையை போகும்போது இந்த வேலை வந்து நம்ம சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எங்கேயோ வெளியே போகும்போது ஒரு குறுக்கால ஒரு காளை மாடு வருது, இல்லை எதிரில் ஒரு காளை மாடு வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்கும், ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். காரிய ஜெயம், காரிய சித்தி, வெற்றி ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும் உங்களுக்கு. அது அனுபவ ரீதியாக உண்மை. இது நீங்கள் அனுபவிக்கும் போது அது உங்களுக்கு தெரியும். அதனால் யாரெல்லாம் மனுஷக்கரணத்துக்குரியவர்களோ அவங்கெல்லாம் நிச்சயமாக தூங்கி ஏந்துக்கும் போது டிவிலேயோ ஃபோன்லேயோ நேர்லேயோ கண்டிப்பாக காளை மாடை பார்த்துக்குங்க. காளை மாடு கேட்டோன்னா சாப்பிட கொடுங்க. அதை ஆரம்பிச்சு அது சாப்பிட கொடுங்க. காளை மாட்டுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க. கொடுக்க கொடுக்க நல்ல பசுமாடு இல்லை, காளை மாடு. காளை மாடு பசுமாடு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. இந்த கரணத்துக்கு இந்த நந்தி தேவர் தான். அதனால காளை மாட்டுக்கு எதனா சாப்பிட கொடுங்க. அது கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு அற்புதமான விஷயம் நிச்சயமாக நடக்கும். பெரிய ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒரு ஏற்றத்தை பதிவு பண்ணுவீங்க. நல்லா படிக்கிற இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வீட்டிலேருந்து சிறிய எளிய முறையில் இந்த பரிகாரம் செய்ய செய்ய ரொம்ப நல்லாயிருக்கும். பிரதோஷ காலங்களில் நந்தி தேவர்களுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது, பூஜைகளை கலந்துக்கிறது, இதுவும் ரொம்ப நல்ல விஷயம். இதை செய்ய செய்ய நல்ல ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். கரணநாதை இயக்கிக் கொள்ளுங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இதை பதினோரு கரணத்தில் இது ஆறாவது கரணமே இந்த கரணம் தான், வணிசை கரணம் தான். இந்த வணிசை கரணம் தான் அவ்வளோ அற்புதம். ஏன்னா அது சூரியன், சூரியன் தான் நவகிரகத்தின் நாயகன். அவரை சுற்றி தான் எல்லா கிரகமே இருக்குது. கனதனம் வழங்கும் கதிரவா போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, விரியா போற்றி, வினைகள் களைவாய். அப்படி உங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் களையணும்னா கண்டிப்பாக நீங்கள் நந்தி தேவரை வழிபாடு செய்யுங்கள். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லதே நினையுங்கள். நன்றி, வணக்கம். ஜோதிடம் சம்பந்தமாகவோ நான் பேசின டாபிக் சம்பந்தமாகவோ உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்தால் என்னோட கீழே இருக்கிற என்னோட நம்பருக்கு ஃபோன் செய்யுங்க.